அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் தொடர்பாக எழுகின்ற ஒரு ஆட்சேபனை தொடர்பாக உங்கள் முன்பு சிறிது பேசலாம் என்று நினைக்கின்றேன். அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மது இமாம் மஹதி மற்றும் மசிஹி மவுத் அலஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் வருகையின் தருணத்தில் தாம் இறைவன் புறமிருந்து வந்திருக்கின்றேன் என்று கூறிய அந்த தருணத்தில் அவர்களுடைய உண்மைக்கு சான்றுகள் கேட்டவாறு பல்வேறு தரப்பினரிடமிருந்து கேள்விகள் எழுந்து கொண்டிருந்தன. அந்த கேள்விகளில் அந்த காலத்தினுடைய பெரும்பெரும் ஆலிம்கள் சார்பாக இருந்து ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இமாம் மஹதிக்கு என்று சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும் என்ற அடையாளம் இருக்கின்றது. நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார்கள் என்று முன்வைத்தனர். இது எப்படிப்பட்ட காலகட்டமாக இருந்தது என்றால், ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய வாதத்தை முன்வைத்த அந்த காலகட்டமாகும். இது 1890களுடைய சம்பவமாகும். இந்த தருணத்தில் அந்த ஆலிம்கள் புறமிருந்து வைக்கப்படுகின்ற இந்த கேள்விகளுக்கு ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பதில்களை முன்வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த பதில்களில் ஒரு மிக முக்கியமான கேள்வி இவர்களுடைய எண்ணத்தில் எவ்வாறு இருந்தது என்றால், சூரிய சந்திர கிரகணத்தை ஒரு மனிதன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து நடத்த முடியாது, இதற்கான வல்லமை ஏக இறைவனாகிய அல்லாஹ்விடமே இருக்கின்றது என்பதை புரிந்தவாறு ஆலிம்கள் புறமிருந்து இந்த ஹதீஸை முன்வைத்தார்கள். நாம் அசல் தலைப்பின் பக்கம் பார்த்தோமேயானால், இந்த முன்னறிவிப்பு ஹதீஸில் மட்டுமல்ல, திருக்குர்ஆனிலும் இது தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றது. சூரா கியாமாவில் வருகின்றது, வ ஹசஃபல் கமரு வ ஜுமிய ஷம்சு வல் கமர் யகூலுல் இன்சானு யௌமைதின் ஐனல் மஃபர். அதாவது சந்திரனுக்கு கிரகணம் ஏற்பட்டு சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும் போது எங்கு தப்பியோடுவது என்று அந்நாளில் மனிதன் கூறுவான். சூரா கியாமாவுடைய 9-11 வசனங்களாகும்.
இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை நாம் பார்த்தோமேயானால் சூரிய சந்திர கிரகணம் தொடர்பாக பேசப்படுகின்றது. அதற்கு பிறகு மனிதன் தப்பி ஓடுவதற்கான இடத்தை தேடுவான். இது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான ஒரு அடையாளமாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த அந்த ஹதீஸை இவர்கள் முன்வைத்தார்கள். ஹதீஸை முன்வைத்து இவ்வாறான ஒரு விஷயம் நடைபெற்றது என்றால் இவர் உண்மையாளராக ஆகிவிடுவார். ஆனால் இவர் தம்புறமிருந்து புனைந்து இந்த விஷயத்தை கூறுகின்றார் என்றால் இவ்வாறான சூரிய சந்திர கிரகணம் ஏற்படாது என்று அவர்கள் இந்த விஷயத்தை முன்வைத்தார்கள். நாம் இப்பொழுது அந்த ஹதீஸை பார்ப்போம். இன்னலி மஹதீனா ஆயத்தைனி லம் தகூனா முன்சு ஹல்கிஸ் சமாவாதி வல் அர்தி என் கசிஃபுல் கமரு லி அவ்வலை லைலத்திம் மின ரமதான வ தன்கசிஃபு ஷம்சு ஃபின் நிஸ்ஃபு மின்ஹு. சுனன் தாரகுத்னி பக்கம் 188. அதாவது எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நமது மஹதிக்கு இரண்டு அடையாளங்கள் உள்ளன. அது வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை நடைபெறாதது. ரமலானுடைய முதல் இரவுகளில் சந்திரனுக்கு கிரகணமும் மேலும் அதனுடைய பாதியில் சூரிய கிரகணமும் ஏற்படும். வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து இவ்வாறு நடைபெற்றது இல்லை. இந்த ஹதீஸை நாம் பார்த்தோமேயானால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது மஹதிக்கு இரண்டு அடையாளங்கள் என்று தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அந்த இரண்டு அடையாளங்கள் வானம் மற்றும் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து அடையாளமாக எவருக்கும் வழங்கப்படாத அடையாளமாகும். இந்த அடையாளம் சூரிய சந்திர கிரகண அடையாளமாக இருக்கின்றது. சூரியனுக்கு கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நாட்கள் என்று பார்த்தோமேயானால் நிர்ணயிக்கப்பட்ட நாட்களாகும். 13, 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் தேதிகளாகும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், முதல் இரவில் கிரகணம் ஏற்படும் என்று. இந்த ஹதீஸை நாம் உற்று கவனித்து பார்த்தோமேயானால் தெளிவாக தெரிகின்றது, சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நாட்களில் முதல் நாளில் கிரகணம் ஏற்படும் என்பதாகும். அதேபோன்று சூரியனுக்கு கிரகணம் ஏற்படக்கூடிய நாட்களாக கருதப்படும் 27, 28 மற்றும் 29 ஆகிய இந்த 3 நாட்களில் சூரியனுக்கு கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த அடிப்படையில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணத்திற்காக கூறிய அந்த நாள் நடு நாளாக இருக்கின்றது, அதாவது 28ஆம் தேதியாகும். இந்த இரண்டு நிகழ்வுகளும் ரமலானுடைய மாதத்தில் நடைபெற வேண்டும் என்றும் அந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிய வருகின்றது. இந்த அடிப்படையில் ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்பு இந்த விஷயம் வைக்கப்பட்ட பொழுது அன்னார் கூறுகின்றார்கள், இது மஹதிக்கான அடையாளமாக இருக்கின்றது, ஆகையால் இது வெளிப்படும் என்கின்ற விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். அதேபோன்று அன்னார் கூறிய சில மாதங்களிலேயே இந்த சூரிய சந்திர கிரகணம் என்பது வெளிப்படுகின்றது. அதனுடைய விஷயம் தொடர்பாக அன்னாருடைய ஒரு மேற்கோளையே உங்கள் முன்பு வைக்கின்றேன். இந்த 13 நூற்றாண்டுகளில் பெரும்பாலான நபர்கள் மஹ்தி என்ற வாதம் செய்தார்கள். ஆனால் எவருக்கு வேண்டியும் இந்த வானத்தின் அடையாளம் வெளிப்படவில்லை. எந்த இறைவனின் கையில் என்னுடைய உயிர் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக கூறுகிறேன், எனக்கு சான்றாக இந்த அடையாளம் வானத்தில் வெளிப்பட்டது. நான் காபத்துல்லாவில் நின்று கொண்டு சத்தியம் செய்து கூற தயாராக இருக்கின்றேன். இந்த அடையாளம் மூலமாக நூற்றாண்டின் நிர்ணயம் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் எப்பொழுது இந்த அடையாளம் 14ஆம் நூற்றாண்டில் ஒரு நபரை உண்மைப்படுத்துவதற்காக வெளிப்பட்டதோ அந்த நேரம் நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லம் அவர்கள் மஹ்தி வெளிப்படுவது 14ஆம் நூற்றாண்டு என்று கூறியுள்ளார்கள். தொஹஃபா கோல்டவியா, ருஹானி ஹசாயின், தொகுதி 17, பக்கம் 142, 143. இந்த வாதத்தை நாம் பார்க்கும் பொழுது ஹஸ்ரத்து வாக்களிக்கப்பட்ட மசீஹும் மஹதியுமாகிய மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அடையாளம் நிறைவேறிவிட்டது என்கின்ற விஷயத்தை தம்முடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள். என்ன, உண்மையில் இந்த சம்பவம் நிறைவேறியதா என்று நாம் வரலாற்றை பார்க்கும் பொழுது 1894ஆம் ஆண்டினுடைய ரமலானுடைய மாதத்தில் இந்த முன்னறிவிப்பு நிறைவேறியது.
1894ஆம் ஆண்டு இந்த முன்னறிவிப்பு எந்த அடிப்படையில் நிறைவேறியது என்பதை பார்க்கும் பொழுது, நான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை பார்த்தோமேயானால், எவர்களெல்லாம் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்பு இந்த அடையாளம் எங்கே என்று கேள்வி வைத்த பொழுது, அன்னார் மஹதிக்கான அடையாளம் ஆகையால் இது நிறைவேறும் என்கின்ற பதிலை கூறினார்கள். இறைவன் முன்பு தன்னுடைய துஆக்களை வைத்தார்கள். அல்லாஹ் அன்னாருக்கு வெற்றியை வழங்கினான். தன்னுடைய இந்த அடையாளத்தை முழு உலகமும் பார்க்கச் செய்தான். அந்த முழு உலகமும் பார்த்தது. இந்த விஷயம் பல்வேறு தரப்பு மக்கள் வரை சென்றடைந்தது. எந்த அளவிற்கு என்றால் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அடையாளத்தை பார்த்து முன்னறிவிப்பு செய்த ஹதரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தார்கள். அன்னாருடைய ஜமாத்தில் இணைந்தார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்னறிவிப்பிற்கும் அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கும் கட்டுப்பட்டவாறு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தில் இணைந்து தம்முடைய ஈருலக வாழ்க்கையும் மேன்மைப்படுத்தி கொண்டார்கள். ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய ஒரு கவிதையில் கூறுகின்றார்கள், நீயே எனக்காக வானத்தை ஒரு அடையாளமாக ஆக்கினாய். சந்திரன் மற்றும் சூரியன் எனக்கென்று இருளாக மாறியது. தூய்மையான உள்ளத்திற்கு அதிகமான சான்றுகளின் தேவையில்லை. உள்ளத்தின் இரையச்சம் இருந்தால் ஒரு அடையாளம் போதுமாகும். உலகத்தில் யாராவது ஒரு பொய்யர் இருக்கிறாரா? உதாரணத்திற்காக கொண்டு வந்து காண்பியுங்கள். என்னை போன்று அவருக்கு திரும்ப திரும்ப உதவிகள் கிடைத்ததுண்டா? ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹும் மஹதியுமாகிய மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய உண்மைத்துவத்திற்கு பல்வேறு அடையாளங்களை காண்பித்தார்கள். தம்முடைய வார்த்தைகளினால் கூறினார்கள். அல்லாஹ்வின் ஆலயத்தில் காபத்துல்லாவில் நின்று சத்தியம் செய்து கூறுவதற்காக தயாராக இருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் இறைவன் அன்னாரை உண்மைப்படுத்துவதற்காக சூரிய சந்திர கிரகணத்தையும் காண்பித்தான். இதற்கான ஆதாரங்களை பல்வேறு இடங்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஒரு மாபெரும் அடையாளம் இறைவனுடைய அடையாளமாகும். இறைவனுடைய நபி ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மஹதிக்கான அடையாளம் என்று தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த அடையாளம் வாதம் செய்யக்கூடியவர் இருந்தபொழுது அவருடைய காலத்தில் அல்லாஹ் தன்னுடைய சாட்சியாக காண்பித்து உலகத்திற்கு நிரூபித்திருக்கின்றான். இவர் அதாவது அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் மிர்சா குலாம் அஹ்மது அவர்தான் இமாம் மஹதியும் வாக்களிக்கப்பட்ட மசீஹும் ஆவார் என்கின்ற அந்த உண்மையை நிரூபித்திருக்கின்றான். சிறிது சிந்தித்து பாருங்கள். இந்த விஷயம் மிக பெரும் அடையாளமாக இருக்கின்றது. இந்த அடையாளத்தின் பக்கம் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். மேலும் நம்முடைய இம்மையும் மறுமையையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்த அந்த முன்னறிவிப்பின்படி அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டவாறு இமாம் மஹதியை கண்டீர்கள் என்றால் அவரிடம் பையத் செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் நல்லுள்ளம் கொண்டவர்களுடைய உள்ளத்தை திறப்பானாக, நேர் வழியை வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.